அத்தை. ஆ, என்ன அனிதா, என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க? ஊறுகாவா? ஆமா, ஊறுகாய் தான். போன வாரம் தானே எலுமிச்சை ஊறுகாய் போட்டீங்க, இன்னும் காலி ஆகலல்ல? அது சசிகுமாரோட அப்பா இன்னைக்கு வெளிநாட்டு கிளம்புறாருல, அவர் கொடுக்கறதுக்கு தான். அப்படியா? அந்த மாமா ஃபாரின் கிளம்புறாங்களா? என்கிட்ட அம்மா எதுவும் சொல்லல. எல்லாருக்கும் நேத்து தான் தெரியும், மதிக்கே நேத்து தான் தெரியும் போல. திடீர்னு தான் அமெரிக்கா வர சொல்லிட்டாங்களாம். ஓ அப்படியா? ஆமா அத்தை, இது என்ன ஊறுகாய்? நார்த்தங்காய் ஊறுகாய். ஐயோ, அது எவ்வளவு கசக்கும். உனக்கு பிடிக்காதோ? ஆமா, சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது. ஆனா நார்த்தங்காய் தான் ரொம்ப சத்து. ஆமா, அதுவும் சரிதான். அத்தை, நீங்க வந்தனா குளிக்கிறதுக்கு தண்ணியை சூடாக்கி வைங்க, நான் அவளை குளிப்பாட்ட கொண்டு வரேன். ஆ சரிம்மா. அதிரசமும் கொழுக்கட்டையும் பண்ணியாச்சு. இனிமே இனிப்பு மோமோஸ் செஞ்சா போதும். கொஞ்சம் எல்லாம் அதிகமாவே பண்ணி வச்சுட்டோமோ தெரியல, அவங்க வந்ததுக்கு அப்புறம் கேட்போம்.
சசி,
சசிமா, அப்பா கூப்பிடுறாங்க பாரு.
சசி.
ஆ என்னங்க இப்போ வாரா? அப்பா ஒண்ணு கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேளு போ. என்னாச்சு, எதுக்கு இப்படி இருக்கா? ஒண்ணும் இல்ல. தம்பிகிட்ட சண்டை போட்டியா? திரும்பவும் ஆரம்பிச்சிட்டீல? இல்லம்மா. அப்பா வெளிநாட்டுக்கு போகணுமா? ஆமா போகணும்ல, அப்பாவுக்கு வேலை அங்கதானே. ஆமா. சும்மா இரு, அழாத. அப்பா எதுக்கோ ஒண்ணு கூப்பிட்டுட்டே இருக்காங்க, என்னன்னு போய் கேளு. அப்பா.
ஆ வந்துட்டியா? இந்த சசிமா, அப்பா வெளியே ஒரு கவர் வச்சிருந்தேன் பாத்தியா?
என்ன கலர்? ஒரு ஸ்மைலி படம் போட்டிருக்கோம், அந்த கவரா?
ஆ அதேதான்.
ஹால்ல தான் இருக்கு.
அப்படியா, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா. நல்ல வேலை, நானும் தொலைஞ்சிட்டோன்னு பயந்தேன். என்ன தம்பி, இப்பவுமே ரெடி ஆயாச்சா? ஆ அண்ணா வாங்க. நான் இப்பந்தான் ஒவ்வொரு துணியா எடுத்து வைக்க, திடீர்னு சொல்லிட்டாங்களா? ஆமா கேள்விப்பட்டேன், அதான் பார்க்க வந்தேன். மறக்காம பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து வச்சிரு. ஆ அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு, அண்ணா தான் இருக்கு. அப்புறம் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என்ன உதவினா, இந்த கேமரா வந்து ஐஃபிலோட தம்பியோட கேமரா. இப்போ அவன் அமெரிக்கால தான் இருக்கான். அதான் நீ போறல்ல, அவனை பார்த்தா கொஞ்சம் கொடுத்துருவியா? ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தாங்க. அப்புறம் அவன் நம்பரை அனுப்பி வச்சிருங்க. சரி தம்பி, ரொம்ப நன்றி. அப்புறம் இந்தியாவுக்கு எப்போ வரா? இந்தியாவுக்கு அப்புறம் வர்றது என்ன தெரியலண்ணா, எப்படியும் 2-3 வருஷம் ஆயிரும். 2-3 வருஷம் ஆயிருமா? ஆமாண்ணா, நான் இந்தியா வந்து என்னோட 10 மாசம் ஆயிட்டா, ரொம்ப லீவ் எடுத்துட்டேன். அதான் என்னமோ கேட்க கஷ்டம். எப்படியும் 2, 3, 4 வருஷமா ஆயிரும். 4 வருஷமா? அதெல்லாம் ரொம்ப ஓவர். வேற என்ன பண்ண? ம் சரி தம்பி, அப்போ பார்த்து போயிட்டு வானா, கிளம்புறேன்.
கவர் எடுத்தியாடா?
ஆமா. எப்பா நீங்க 4 வருஷம் கழிச்சா வருவீங்க.
ஆமா சசி.
எதுக்குப்பா நீங்க இங்கே இருங்க? எவ்வளவு ஜாலியா நம்ம இங்க இருந்தோம். நீங்க போகாதுங்க.
அழாதம்மா, அப்பாவுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. நீயும் தம்பியும் நல்லா படிக்கணும்ல, அதான் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க வேலை செய்ய போறேன்.
நீங்க அப்போ என்னோட 4 பர்த்டே அப்பமும் அங்க அமெரிக்கால தான் இருப்பீங்களா?
ஐயோ நீங்க வா, ஒன்னும் இல்ல, நீ எதுவுமே நினைக்காத சரியா? வீடியோ கால் இருக்குல்ல, அழக்கூடாது, நல்ல பிள்ளை இல்ல.
மதி என்ன வேலையெல்லாம் விறுவிறுப்பா நடக்க? ஆமாக்கா, திடீர்னு இன்னைக்கு அமெரிக்கா போகணும்னு சொல்லிட்டாங்க. அதான் அவங்களுக்கு பிடிச்ச பண்டம்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். ஆமா, உங்க கையில என்னது? மட்டன் சூப்பும் வராம அமெரிக்கா கொண்டு போறதுக்கு முறுக்கும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். என்னக்கா உங்களுக்கே இவ்வளவு கஷ்டம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. முறுக்கு நல்லா இருக்கான்னு பாரு. அழகா இருக்கு, நல்லா பொறு பொறுன்னு இருக்குல்ல.
ஐயோ அண்ணி நீங்களுமா? இங்கே நிறைய செஞ்சு வச்சிருக்கால, இது எல்லாத்தையும் எப்படின்னா கொண்டு போவேன்?
அதெல்லாம் கொண்டு போலாம். எத்தனை மணிக்கு உனக்கு ஃப்ளைட்டு?
6 மணிக்கு. ஆனா திருவனந்தபுரத்துக்கு போகணும்ல, ஒரு 3 மணிக்கு கிளம்பணும்.
அப்போ வெளியே கார் பிடிக்காத, எங்க கார்லயே போயிடலாம். இருக்கட்டும், ரொம்ப தூரம்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, நான் 3 மணிக்கு வாரேன், சரியா? ம் சரிக்கா.
மதி எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வேணா, நிறைய கொண்டு போனா உள்ள ஏத்த மாட்டாங்க.
ஆ சசிங்க வா. ஏம்மா நீ இப்படி சோகமா இருந்தா அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதான் அம்மாவே பாரு சிரிச்சிட்டு தான் இருக்கேன். நீ சோகமா இருக்காத. ம். யாரும் இன்னும் கிளம்பலன்னு நினைக்கேன், நம்ம முதல்ல வந்துட்டோமோ.
அதான் நான் உன்கிட்ட சொன்னேன், எப்படியும் போறதுக்கு அரை மணி நேரம் லேட் ஆகணும்.
ஆ அத்தா, அக்கா வாங்க, அதுல உட்காருங்க. மதி என்ன யாரும் கிளம்பலையா? நாங்க தான் ஃபர்ஸ்டே வந்துட்டோமோ? இல்ல இல்ல, நாங்க கிளம்பியாச்சு. சசி அப்பா குளிக்க போயிருக்காங்க. லேய், உங்க அப்பா வெளிநாட்டுக்கு போறாங்கல்ல? ஆமா. உங்க அப்பா வெளிநாட்டுக்கு போறாங்களே, நீ சிரிச்சிட்டு இருக்கா, அழலையா? நான் எதுக்கு அழணும்? எங்க அப்பா வெளிநாட்டுக்கு போறாங்க. உனக்கு என்ன மௌலி? மௌலி அடி வேணுமா உனக்கு? சும்மா இருந்து பையனை அழ வைக்காத. அவன் எது சொன்னாலும் அழமாட்டாங்க. அவனுக்கு ஒரு விவரமும் தெரியல. ஏதோ வெளிநாடுனா பக்கத்து ஊருன்னு நினைச்சிட்டு இருக்கான். நான் வந்திருக்கால, இவாதான் ஒரே அழுக. சின்ன பிள்ளை எல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். அதான் வீடியோ கால்லாம் இருக்குல்ல. சசி அழாத, உங்க அப்பா வெளிநாடு போனாதான் நமக்கு ஃபாரின் சாக்லேட்லாம் வரும் தெரியுங்களா? அங்க போ மௌலி அக்கா.
ஆ வாங்க வாங்க. என்ன ரெடி ஆச்சா? ஆமா, இனிமே பேக்கை போட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அண்ணி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா?
என்னதுப்பா சொல்லு.
அனிதா வீட்டில் தானே இருக்கா?
ஆமா, வீட்டில் தான் இருக்கா.
எனக்கு அனிதா பிள்ளை வந்தனாவை பார்க்க ஆசையா இருக்கு. அதான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி அவளை பார்க்கலாம்னு நினைக்கேன். சுமதி, நீ சீக்கிரம் அனிதாக்கு போனை போட்டு வந்தனாவையும் அவளையும் இங்க வர சொல்லு.
ஆ சரிங்க, நான் வர சொல்றேன். என்ன திடீர்னு ஒரு ஆசை வந்திருக்கு?
காலையிலே இருந்து வந்தனாவை பார்க்கணும் போலே இருந்து. என்னாச்சு, வரலா?
ஆமா, வந்துட்டு இருக்காளாம்.
அண்ணி, அனிதா எதுவும் நினைச்சிருப்பாளோ?
அவ என்ன நினைக்க போறா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்ப வந்தானா வந்துருவா.
மதி, அந்த ரூம்ல லக்கேஜ் இருக்கு, அதை தூக்கிட்டு வாமா. ஃப்ளைட்டு 6 மணிக்கு தானே? ஆமா தான், கரெக்டா 6 மணிக்கு தான்.
ஆ மாமா, ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா அனிதா, எனக்கு வந்தனாவை பார்க்கணும் போலே இருந்து, அதான் அம்மாட்ட வர சொன்னேன்.
ஆமா, அம்மா சொன்னாங்க. என்னங்க மாமா? இப்போ வரும்போது நல்லா தூங்கிட்டா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், எழுப்பண்டாம். எப்படியோ கடைசியா நல்லா பார்த்துட்டேன். ஆமா சரி, டைம் ஆயிட்டுல, கிளம்புவோமா? நான் வண்டி எடுக்க, எல்லாரும் வாங்க. ராஜ்குமார் அண்ணா. என்னப்பா? எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன ஹெல்ப் சொல்லு.
மதி, எல்லாம் கரெக்டா எடுத்தாச்சுல்ல? ஆமாக்கா, எல்லாம் எடுத்தாச்சு.
இன்னைக்கு கிளம்புனா எப்போ போய் சேருவா? நாளைக்குள்ள போயிடலாம்.
குமார் தூங்கிட்டானே. சசி என்ன அழுதுட்டே தான் இருக்கா.
முன்னாடிலாம் நான் வந்தா ஒரு மாசத்துல கிளம்பிடுவேன். இந்த வாட்டி 10 மாசம் இருந்தேன்னா அதான் கஷ்டமா இருக்கு.
நீ உடனே அடுத்த வருஷம் இந்தியாவுக்கு வா.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ ஒரு 3-4 வருஷம் ஆயிரும்.
3-4 வருஷமா?
ஏர்போர்ட் வந்துட்டு நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீங்க இறங்குங்க. நான் போயிட்டு வரேன்னு. மதி, பிள்ளைகளெல்லாம் நல்லா பாத்துக்க.
சரிங்க, நீங்க அழாம போங்க. அப்பா, நீங்க நாளைக்கு வருவீல்ல? அழாதுங்க.
ஆமாமா, அப்பா வருவேன்னா நீ அப்பா கூட நாளைக்கு வீடியோ கால் பேசு.
ஆ சரி, நீங்க அழாம போங்க.
சசி.
அப்பா பார்த்து போங்கப்பா. நான் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததும் டெய்லியும் வீடியோ கால் பேசுறேன்.
சரிம்மா, உனக்கு என்ன வேணாலும் அப்பாட்ட மெசேஜ் பண்ணி கேளு.
ஆ.
நான் அப்போ போயிட்டு வரேன். சரி வாங்க, காருக்கு போவோம். சசி இங்க வா. உங்க அப்பா இந்த கிஃப்டை உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்கம்மா. இங்க வச்சு ஓபன் பண்ண கூடாதான், வீட்டுல போய் ஓபன் பண்ணணுமா.
கிஃப்டா?
அப்பா எதுக்கு இங்க வச்சு தான் ஓபன் பண்ணணும்னு சொன்னாங்க? இதுக்குள்ள அப்படி என்ன இருக்கும்? நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ ஹேண்ட்மேட் டாய்ஸும் இருக்கு. என்ன மாதிரி பொம்மையும் அப்புறம் அரகரண்டி மாதிரி பொம்மையும் இருக்கு. உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பருக்கு போய் நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.